Hello friends, welcome to Thangapenne. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன் செடிகளெல்லாம் வாங்கிட்டேங்க. இப்போ வேறு ஆடி மாதம் வருது. ஸோ இந்த செடிகளெல்லாம் நம்ம இப்போ நட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பராக நல்லா துளிர்த்து வருங்க. அதனால தான் இப்போ வாங்கினேன். இந்த சீசனுக்கு நம்ம எந்த செடி வச்சாலும் சூப்பராக வருங்க. நான் வந்து ரொம்ப நாளாக ரோஸ் செடிலாம் வாங்கணுன்றது ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சுங்க. அதுவும் வந்து இந்த கொடி ரோஸு அந்த மாதிரி ரோஸெல்லாம் வாங்கணுன்றது ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். என்கிட்ட ரோஸ் செடியே கிடையாதுங்க. ஸோ நான் இப்போ தான் வாங்குகிறேன் ரோஸ் செடி. ஸோ அதனால் இந்த சீசனில் வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். என்னென்ன செடி வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். அதோடைய ப்ரைஸும் நான் சொல்கிறேன், எங்கே வாங்கினன்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து முல்லை செடிங்க. இந்த முல்லை செடி பார்த்தீங்கன்னா கொடி முல்லைங்க. இது சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது கொடி முல்லை. இந்த செடி பார்த்தீங்கன்னா நான் 50 ருபீஸ்னு வாங்கினேன். இந்த செடி நான் எல்லாமே வாங்கினது பார்த்தீங்கன்னா அரக்கோணமில் தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதுக்கு வெளியில் தாலுக்கா ஆஃபீஸ் கேட்டுக்கு வெளியிலேயே வந்து இந்த செடி கடை இருக்கும், அங்கே தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து இதை மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து தவணம்னு சொல்வீங்க. இதுதான் வந்து நாங்கள் தவணம்னு சொல்வோம், அது வந்து மறிக்கொழுந்துன்னு சொல்வோம். இந்த தவணம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அண்ணா ஃப்ரீயாகவே கொடுத்தாரு. நிறைய செடி வாங்கினதுக்காக எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு. ஆனால் இது கொஞ்சம் வதங்கின மாதிரியே இருக்குது. நான் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருந்துச்சு. வாங்கி ஒரு 2 நாள் அப்படியே வச்சுட்டேன் நடாமல். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. இது வருமா இல்லையான்னு எனக்கே டவுட்டாகிற மாதிரி இருக்குது. சரி வச்சு தான் பார்ப்போம் வருதா இல்லையான்ட்டு. மறிக்கொழுந்து வந்து 30 ருபீஸ்னு வாங்கினேங்க. நல்லா தான் இருக்குது மறிக்கொழுந்து, நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. இது ரெண்டுமே வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டன் ரோஸுங்க. நம்ம மல்லிப்பூலெல்லாம் வந்து பட்டன் ரோஸ் வச்சு கட்டுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்னு வாங்கினேன். இதில் நிறைய பூக்களும் இருந்துச்சுங்க. இது வந்து நல்லா நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா நல்லா மரம் மாதிரி நல்லா வளரும் அப்படின்னு சொன்னார் அந்த அண்ணன். ஸோ இதை நம்ம தரையில் வைக்கிறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு சேஃப்டி இல்லைங்க. ஏன்னா வந்து எனக்கு காம்பவுண்ட்லாம் இல்லை. அதனால் நான் வந்து மாடியிலே தான் வச்சு வளர்க்க போகிறேன். பக்கெட்டில் தான் வச்சு வளர்க்கலாம், இல்லை க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்கலான்னு இருக்கேங்க. ஸோ இதுவுமே நிறைய மொட்டுகள் இருந்துச்சுங்க. பாருங்கள், நல்லா துளுத்து வந்திருக்கு. இந்த செடி நம்ம வாங்கி வச்சோன்னா மல்லிப்பூலாம் கட்டுறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தாங்க வாங்கினேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கொடி ரோஸ்ன்னு சொல்லி கொடுத்தாருங்க. ரெட் ரோஸ்லேயே கொடி ரோஸ், இது நல்லா கொடி மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாருங்க. இதுவும் 50 ருபீஸ் தான் கொடுத்து வாங்கினேன். எனக்கு கொடி ரோஸ் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. பால்கனிலலாம் வச்சா அழகாக இருக்கும் அப்படின்ட்டு நான் இதை வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வளருதுன்ட்டு. யூடியூப் சேனல்ஸ்லாம் நான் நிறைய பார்ப்பேங்க. கொடி ரோஸ்லாம் வச்சுருப்பாங்க, அப்படியே நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பால்கனிலலாம் அந்த கொடி ரோஸ் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலேயே இதை வாங்கினேங்க. இது எப்படி வளருதுன்னு பார்க்கணுங்க. இதுக்கு வந்து நான் நல்லா உரம்லாம் கொடுக்கணும். எப்படியாச்சும் இதை நல்லா பால்கனியில் வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேங்க. ஃபஸ்ட்டு இதை நான் வெளியே தான் வச்சு வளர்க்க போகிறேன்.
அதுக்கப்புறம் பால்கனியில் வச்சுக்கலாங்க வளர்ந்ததுக்கப்புறம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸுங்க, நாட்டு பன்னீர் ரோஸு. இது 60 ரூபா கொடுத்து வாங்கினேங்க. இந்த நாட்டு பன்னீர் ரோஸும் நல்லா துளுர்த்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா இது நல்லா மரம் மாதிரி உங்களுக்கு வரும். ஒரே செடியை நிறைய பூக்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இப்போதைக்கு இதை எதையுமே தரையில் வைக்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னா சேஃப்டியாக இல்லை, ஆடுலாம் வந்து நிறைய சாப்பிட்டுடுதுங்க செடிங்களை. ஸோ அதனால் நான் வந்து மாடியிலே தான் க்ரோ பேக்கில் வைக்கலான்னு இருக்கேன். இந்த பன்னீர் ரோஸும் நல்லா வந்து உங்களுக்கு வாசனையாக இருக்குங்க. பன்னீர் வாசனை சூப்பராக வரும். ஸோ நான் வாங்கின செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50, 60 அந்த ரேஞ்சில் தான் வாங்கினேன். ரொம்ப அதிக ப்ரைஸ்லாம் கொடுத்து வாங்கலைங்க. நீங்கள் அரக்கோணம் உங்களுடைய ஏரியாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தாலுக்கா ஆஃபீஸ் வெளியே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் நான் எப்போவுமே வாங்குவேன் செடிங்கள்லாம். ஓரளவுக்கு ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக தான் கொடுப்பாரு அவர். அடுத்து என்ன செடின்னு பார்க்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ரோஸ் இருக்குது. இது 4மே பெங்களூர் ரோஸுங்க. ஒவ்வொரு கலரில் வாங்கியிருக்கேன். அதாவது லைட் பிங்க்கு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, ரோஸு, அந்த மாதிரி ரெட்டு, இந்த 4 கலரில் கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வச்சதுக்கப்புறம் எப்படி வளருதுன்னு பார்க்கணும். அதோடைய அப்டேட்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை வச்சதுக்கப்புறம் க்ரோ பேக்கில் வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பிக்சரை நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இன்னும் இவ்வளோதாங்க. நான் வந்து ஒரு 300 ருபீஸ் கிட்டே நான் வாங்கினேங்க செடிங்க வரைக்கும். ஓரளவுக்கு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நான் ரோஸ் செடிக்கு ஸ்பெண்ட் பண்ணதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரோஸ் செடிங்கெல்லாம் வாங்கியிருக்கேன். ரோஸ் செடியெலாம் வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது இப்போ தான் நிறைவேறிருக்கு. இது எப்படியாச்சும் வளர்த்து இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நிறைய செடிகளை உருவாக்கணுங்க. இந்த மழை காலத்தில் நம்ம கட்டிங்ஸ்லாம் நம்ம வச்சோன்னா நல்லா வளரும். ஸோ அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் ரோஸ் செடி வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்ல கட்டிங்ஸாக பார்த்து நீங்கள் இந்த மழை காலத்தில் வச்சிங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி வரும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த செடி எல்லாமே நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேங்க வாங்கணுன்ட்டு. ஏன்னா முல்லை செடியெலாம் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா எப்போவுமே பூ இருந்துகிட்டே இருக்குங்க. எனி டைம் நம்ம சாமி படத்துக்கெலாம் வைக்கிறதுக்குலாம் இந்த முல்லைப்பூலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தலையில் வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தாங்க வாங்கினேன். இந்த செடி தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இந்த செடிகள்லாம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த செடிகள் எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. நம்ம ஆன்லைன்லலாம் வாங்கினோன்னா ஒரு செடி 100 ரூபாய் அப்படி சொல்கிறாங்க. பன்னீர் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. ப்ரைஸை விட இந்த கொரியர் சார்ஜ் தாங்க அதிகமாக இருக்குது. நானும் ஆன்லைனில் வாங்கினா நிறைய முறை பார்க்குறப்ப கொரியர் சார்ஜே வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. செடியுடைய விலையை விட கொரியர் சார்ஜ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இவ்வளோ செடியும் நம்ம ஆன்லைனில் வாங்கியிருந்தால் நிறைய காசாக இருக்குங்க. வெறும் 300 ருபீஸ்லாம் நான் இவ்வளோ செடி வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நர்சரியில் போயிட்டு வாங்குங்க. ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். செடிகளும் நம்ம பார்த்து வாங்கலாம். ஆன்லைனில் வாங்குறத விட நேரில் போய் வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் க்ரோ பேக்கில் செட் பண்ணியாச்சு. ஸோ இதோடைய அப்டேட்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். Thank you.